எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து சேரீ கலெக்ஷன் வந்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது வந்து இன்றைக்கி வந்து என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, சரிங்களா, என்னென்ன மாடல் வந்திருக்கு, எல்லாமே வந்து ஆன்லைன் ட்ரெண்டிங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைன் இருக்குது அப்படின்றத ஒ ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு டிசைன் அந்த மாதிரி காட்டுறேன். என்னென்ன கலர் சைஸ் இருக்குது அப்படின்றத அதையும் பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீங்க, ஷிஃபான் சேரீ. இப்போ நான் எடுத்திருக்கிற மாடல் வந்து சேரீ வந்து நல்லா ப்ளெயினாக இருக்கும். இந்த ஓரம் மட்டும் ஓவர்லாக் மாதிரி போட்டிருக்கோம். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு இந்த மாதிரி வருங்க. சமைக்க ஒர்க்கு போட்டு எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஓரம் வந்து சமைக்க ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து கைக்கு மட்டும் இந்த மாதிரி வரும். உடம்புல வந்து இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு மட்டும் உடம்புல இந்த மாதிரி புட்டா மாதிரி வருங்க. இந்த சேரீயோட ரேட்டு வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சி. இது ஃபஸ்ட்டு கலர் வந்து பேபி பிங்க்கு. தேவைப்படுறவங்க ஒவ்வொரு கலராக காட்டுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ங்க, பேபி பிங்க்கு. இதில் வந்து என்னென்ன கலர் இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து அடுத்தது வந்து க்ரீன், லீவ்ஸ் க்ரீன் வந்து இந்த கலர் வந்திருக்கு. ப்ளவுஸு இந்த கலரில் வரும். சாரீ வந்து இந்த கலர் க்ரீன். அடுத்தது வந்து ரெட்டு, எல்லாருக்கும் பிடிச்ச ரெட்டு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வரும். அடுத்தது வந்து நவாப்பழ கலர். ப்ளவுஸ் வந்து இங்கே பாருங்கள். சாரியோட ரேட்டு வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ். அடுத்தது வந்து க்ரீன். ப்ளவுஸ் வந்து இந்த கலர் வரும். அடுத்தது வந்து ராமர் ப்ளூ, ப்ளவுஸ் இந்த கலரில் வரும். அடுத்தது கிரே.
என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வந்து கொடுக்குறேன். அதுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், வாசி பச்சை ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் வரும். இதே மாதிரி மெரூன் கலர். சேரீயோட ரேட்டு வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ். இது ஒரு கலெக்ஷன். அடுத்து நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து ஷிஃபான் சேரீயில் கோல்டு பார்டருங்க. இதுவும் வந்து லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் தான், ஆன்லைன் ட்ரெண்டிங் மாடல் இது. இது வந்து நான் ஓப்பனில் இருக்க ஒரு சேரீ காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சேரீயோட கேட்லாக் இது. இந்த மாடலில் இருக்கும் சேரீ. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வருங்க. இப்போ நான் இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு முதல்ல ஒரு கலர் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ. இந்த மாதிரி கோல்டு பார்ட்ரு கீழே வந்து பெருசாக வரும். அதுக்கு மேலே உடம்பு ஃபுல்லாக மெலிஸ் பார்டராக வருங்க. இது உடம்பு ஃபுல்லாக இருக்கும் அந்த பார்ட்ரு. முந்தி மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குங்க. சேரீயோட கிளாத் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதோட ப்ளவுஸ் வந்து ப்ளெயினாக வருங்க. இப்போ இது வந்து ராயல் ப்ளூ. இதில் வந்து இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ப்ளூ, ரெட்டு, அடுத்தது க்ரீன், இது வந்து டார்க் க்ரீன், இது ராமர் க்ரீன், லீவ்ஸ் க்ரீன். சரிங்களா? இதில் வந்து அடுத்த கலர்ஸ் இது வந்து டார்க் கலருங்க. டார்க் டார்க் கலரில் இந்த சாரீ ஒரு அஞ்சு அஞ்சு சாரீ இருக்குது. அடுத்தது வந்து இதே வந்து லைட் கலரில் இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு கலரும் இன்னொரு வாட்டி காட்டுறேன் பாருங்கள். Leaves green, Ramar colour, இந்த க்ரீன். அடுத்தது வந்து ரெட் கலர், ராயல் ப்ளூ. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அடுத்தது வந்து இதுலேயே வந்து லைட் கலரும் இருக்குங்க. அது வந்து நான் ஃபஸ்ட்டு காட்டினது வந்து டார்க் கலர், இது வந்து லைட் கலர். இங்கே பாருங்கள், orange, violet, green colour, light green, grey, pink colour, Ramar green. இதில் வந்து ஆறு சாரி ஆறு கலர் இருக்குங்க. திருப்பி ஒரு வாட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டு வந்து four fifty. Ramar green, pink, இது எல்லாமே லைட் கலர். இது வந்து கிரே கலர், இது வந்து orange colour, violet, light green. இன்றைக்கி வந்து இந்த வந்து ரெண்டு கலெக்ஷன் மட்டும் இன்றைக்கி பார்த்துருக்கோம். இங்கே காட்டுங்கப்பா. இங்கே பாருங்கள், நிறைய கலெக்ஷன்லாம் வந்துருக்குங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு ரெண்டு ரெண்டு கலெக்ஷன் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நைட்டியும் வந்திருக்கு. ஃபுல் காட்டனுங்க, இது பியூர் காட்டன். அதே மாதிரி டாப்ஸும் வந்திருக்குங்க. டாப்ஸ் வந்து எங்ககிட்ட ரொம்ப கம்மி ரேட்டில் வந்திருக்கு. கிளாத் வந்து சூப்பராக இருக்குங்க. Pure cotton, only two hundred தாங்க இது. இது வந்து நாளைக்கு உங்களுக்கு இது வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது, ஒரு டாப்ஸ் வந்து நாளைக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி வந்து இன்னி இந்த ரெண்டு க இந்த ரெண்டு டிசைன் சாரியில் உங்களுக்கு எது வேணுமோ வ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine five triple zero four one nine eight one, nine five triple zero four one nine eight one இந்த நம்பர் தாங்க வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படின்றத எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, சரிங்களா? சாரியோட ரேட்டு வந்து ஃபஸ்ட்டு காட்டின சாரீ வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ், ரெண்டாவது காட்டின சாரீ வந்து ஃபோர் ஃபிஃப்டி, சரிங்களா? இதோட வந்து அடுத்த வீடியோவில் புது கலெக்ஷனோட நான் உங்களை பார்க்குறேன். பை.